Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீட்டரின் பயன்கள். மீட்டர்னா என்ன, மீட்டரின் பயன்கள், அதோட பயன்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. லாக்டோமீட்டர் பாலின் தன்மையை அறிய உதவுகிறது. எலக்ட்ரோமீட்டர் மின்சாரத்தை அறிய உதவுகிறது. ஸ்பீடோமீட்டர் வாகனங்களின் வேகத்தை அறிய உதவுகிறது. டாக்டோமீட்டர் விமானங்கள், விசைப்படகுகள் செல்லும் வேகத்தை அறிய உதவுகிறது. அம்மீட்டர் மின்சாரத்தை அளக்க உதவுகிறது. ஹைட்ரோமீட்டர் திரவத்தின் அடர்த்தியை அறிய உதவுகிறது. பாரோமீட்டர் வெளி அழுத்தத்தை அறிய உதவுகிறது. குரோனோமீட்டர் கப்பலில் உள்ளவர்கள் சரியான நேரத்தை அறிய உதவுகிறது. அனிமோமீட்டர் காற்றின் விசையையும் திசை வேகத்தையும் அறிய உதவுகிறது. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.